எல்லோருக்கும் வணக்கம். சிம்மா ஜோதிடாலயத்தின் மூலமாக உங்களை சந் சந்திப்பில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஐந்தாவது ராசியாக வரக்கூடியது. அதாவது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் அப்படின்னு எண்ணி வரும்போது ஐந்தாவது வீடாக வரக்கூடியது தான் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களை பற்றின ஒரு பதிவு என்னன்னா, அவர்களுக்கு இருக்கக்கூடிய தனித்தன்மைகள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள், வாழ்வில் அவர் சந்திக்கக்கூடிய நபர்களை பற்றின ஒரு பதிவு. இந்த சிம்மராசி சிம்மலக்கணத்தில் பிறந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் அதாவது வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை பட்டு தெளிந்து அதன் பின்பு ஒரு அறிவு அறிவு கிடைக்கிறது. அதாவது போய் ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டு இனிமேல் அந்த பிரச்சனை நம்ம செய்யக்கூடாது, இனிமேல் அந்த பிரச்சனையில சிக்கக்கூடாதுங்கிற அறிவு ஒரு அறிவு. இயற்கையாகவே என்ன தெரியுமா, நம்ம அந்த பிரச்சனை மாட்டக்கூடாது, இதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு முன்னாடியே சில முடிவுகள் எடுத்துருவாங்க. அந்த இயற்கை அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா இது இப்படி தான் நடக்குதுங்கிற அந்த அனுபவ அறிவு வந்து இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவருக்கு இருக்கும். அதுதான் அந்த இயற்கை அனுபவ அறிவை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். குலதெய்வத்தின் அருளை முழுமையாக பெற்ற நபர்கள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள். குலதெய்வத்தோட அருள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இயற்கை அந்த குலதெய்வத்தோட அருள் இவர்களுடைய அப்படி இல்லாட்டியும் கூட இவர்களது இது இவர்களது குழந்தைகள் பார்த்தீங்கன்னா குலதெய்வ அருளின் மூலமாக பிறந்த நபர்களாக இருப்பார்கள். இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் அது குழந்தைகள் தன்னுடைய ஆழ் மனதில் இறை நாட்டத்தை முழுமையாக கொண்ட நபர்கள். அதாவது கடவுளை கும்பிடணும்னா நம்மளோட முழு மனதோட கும்பிடணும்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இறைநாட்டத்தின் பொழுது தன்னுடைய ஆழ் மனதில் முழுமையான இறைநாட்டம் கொண்ட நபர்கள், இறை பக்தி கொண்ட நபர்கள். கோயிலுக்கெல்லாம் போனாங்கன்னா தன்னுடைய ஆழ் மனதிலிருந்து வேண்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. முழு மனதோடு இறைவனை வழங்கக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசி சிம்மலகணத்தில் பிறந்த நபர்கள் இருப்பார்கள். நிறைய மந்திரங்களை தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதாவது இந்த சிம்மராசி சிம்மலகணத்தில் பிறந்துட்டாங்கனாலே அட்லீஸ்ட் ஒரு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மந்திரமாவது தெரியக்கூடிய வாய்ப்பு வந்து இயற்கையாகவே வந்துடும். அந்த சிம்மராசி சிம்மலகணத்திற்கு உண்டான அமைப்பு அது. இந்த மந்திரங்களை நிறைய தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஒரு விஷயம் மந்திரம் சார்ந்த விஷயத்தை ஒரு சொல்லித்தரோம்னு வச்சுக்கோங்களேன், அது டக்குன்னு மண்டையில் ஏறிடும் அந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு. பொதுவாகவே நேரம் கடைபிடிக்கக்கூடியவர்கள், அந்த ஒரு நேரம் தவற பங்க்சுவாலிட்டின்னு சொல்கிறோம்ல, அது ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்களும் அந்த பங்க்சுவாலிட்டியில் நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பங்க்சுவாலிட்டியில் இருக்கக்கூடிய நபர்களிடம் நல்ல நெருக்கத்தோடு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவங்க யாராவது ஒருத்தர் இவங்கள மாதிரி நல்லா நேரம் தவறாமல் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க அவங்கள வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு. இவங்களும் அதே மாதிரி நேரம் தவறாமலே ரொம்ப கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களே பார்த்தீங்கன்னா இறைவனிடத்தில் அதிகப்படியான பிரார்த்தனை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள். அதாவது இறைவன் மீது ரொம்ப அதிகப்படியான பிரார்த்தனைகள், வாழ்க்கையில ஒரு ஒருத்தரை நான் நம்புறேன் அப்படின்னா அது இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதனால இவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் நடந்தாலும் சரி, எந்த விதமான நன்மைகள் நடந்தாலும் சரி, இறைவனிடத்துல அதிகப்படியான பிரார்த்தனைகளை வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எந்த விஷயத்தை எப்போ செய்யணும், எதுக்காக செய்யணும் அப்படிங்கிற அந்த தெளிவு இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். சிம்மராசி சிம்மலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல தெளிவான நபர்களாக இருப்பார்கள். தன்னை பற்றின எதிர்கால கணிப்புகளை மனதில் எப்பயுமே வைத்துக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசி சிம்மலக்கணத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. எதிர்கால கணிப்பு இருக்கும். நம்ம இப்படிலாம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நம்ம இப்படி ஆயிருங்கிற அந்த திட்டம், அந்த எதிர்கால கணிப்பு மனதில் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த சிம்மராசி சிம்மலக்கணத்தில் பிறந்தவர்கள். ஒரு அனல் பறக்கும் பேச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அனல் பறக்கும் பேச்சுகளை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. பேசினாலே அந்த பல பேர்களை அப்படியே கட்டி போடக்கூடிய வகை, வாயை திறந்துட்டு பார்க்க வைக்கக்கூடியது, இவங்க பேசினாலே அப்படியே அமைதியாக உட்காரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணமெல்லாம் மனதில் இருக்கும். இந்த அனல் பறக்கும் பேச்சை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த சிம்ம ராசி சிம்ம. இவர்கள் பேச்சை கேட்கவே நிறைய பேர் போய் நிற்பாங்க. அந்த பே ஒரு அரசியல் பேச்செல்லாம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அனல் பறக்கும் பேச்சு, அந்த பேச்சுகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பல நேரங்களில் தனது பேச்சினால் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசி சிம்மலக்னத்தில் பிறந்த நபர்கள் இருப்பாங்க. பேச்சு தான் அவர்களுக்கு பலம்னாலும் கூட அந்த பேச்சினாலேயே பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த சிம்மராசி சிம்மலக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த வகையில் சில அறிவாற்றல்களை பெற்ற நபர்கள், பணத்தை எதுக்காக பயன்படுத்தணும், எப்போ பயன்படுத்தணும், என்னென்ன விஷயத்துக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு பொருளாதாரம் சார்ந்த வகையில், பொருளாதாரம் சார்ந்த ரீதியாக முன்னேறது, இதுல எல்லாம் கொஞ்சம் அறிவாற்றல் மிக்க நபர்களாக இருப்பார்கள். நண்பர்கள் மூலமாக சில ஆதாயங்களையும் பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள். பல நேரங்களில் நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைத்தாலும் நண்பர்களால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள். நண்பர்கள் ரீதியாக சில மனக்கசப்புகளையும் அடிக்கடி சந்திக்கக்கூடிய நம்பர் நபர்களாக இருப்பார்கள். நண்பர்கள் ரீதியாக பொருளாதார பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள். நண்பர்கள் ரீதியான ஆதரவு ஒரு பக்கம் இருக்கும். சில குறிப்பிட்ட இப்போ ஒரு பத்து பேர்கிட்ட நம்ம பழகுறோம் அப்படின்னோம்னா ஒரு மூணு பேர் நல்லவனா இருப்பான், ஏழு பேர் கெட்டவனா தான் இருப்பான், நமக்கு ஆகாதவனா இருப்பான். கெட்டவன் கெட்டவனா அவனோட இதுக்கு அவன் சரி, ஆனால் நம்ம தோதுக்கு அவன் வரமாட்டான். அப்படிங்கிறப்ப நண்பர்கள் ரீதியாக ஆதாயம் அடையக்கூடிய நபர்களாகவும் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. பல நேரங்களில் நண்பர்கள் ரீதியாக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் சிம்மத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். களத்திரம் வந்த பிறகு, அதாவது மனைவி கணவனாக இருந்தால் மனைவி, இந்த நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் வந்து இந்த கணவன் மனைவி பாயிண்ட்டை மட்டும் மாற்றி எடுத்துக்கங்க. ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு எடுத்துங்க, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு எடுத்துக்கங்க. மற்றபடிக்கு இந்த பதிவு ஆணுக்கும் பிறந்தும் பொண்ணுக்கும் பிறந்த ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். ஓகே, இப்போ வந்து மனைவி அந்த களத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது கணவனோ மனைவியோ வந்த பிறகு சில பொருளாதார மாற்றங்களை, பொருளாதார ரீதியாக மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. சாதாரண நபராக இருப்பாங்க. திடீர்னு திருமணம் முடிஞ்ச பிறகு கணவனோ மனைவியோ வந்த பிறகு சில பொருளாதார ரீதியாக மாற்றங்கள், மிகப்பெரிய அளவில் உயர்வு, பொருளாதார ரீதியாக சில மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. இல்லை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உயர்வுல இருப்பாங்க, நல்ல பொருளாதார அந்தஸ்துலேயே ஆரம்பத்தில் இருப்பாங்க. திருமணம் முடிந்து வந்த பிறகு சில பொருளாதார தடை தோல்விகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. ஆக மொத்தத்தில் திருமணம் முடிந்து களத்திரம் வந்த பிறகு பொருளாதார ரீதியாக சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்கள் முயற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இவங்க மாதிரி முயற்சி வந்து வாழ்க்கையில் எதுக்குமே பண்ண முடியாது. தொடர் முயற்சிகளை மேற்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள். தனக்கு இருக்கக்கூடிய விடாமுயற்சியின் காரணமாகவே வாழ்வில் சில சுகபோக வாழ்வை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள். இப்போ நம்ம ஒரு பத்து வருஷம் கழிச்சோ இருபது வருஷம் கழிச்சோ இப்படிலாம் வாழணும், அதுக்கு இப்போ இருந்தே நம்ம பிளான் போட்டுருவோம், ஒரு திட்டம் போட்டுருவோம் அப்படின்னு அந்த திட்டத்திற்கு விடாமுயற்சியோடு உழைப்பதன் காரணமாகவே ஒரு குறிப்பிட்ட வருடம் கழித்து குறிப்பிட்ட நாட்கள் கழித்து தன்னுடைய சுகபோக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள். தன்னுடைய கோப குணத்தின் காரணமாகவே வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழக்கக்கூடிய நபர்கள், தடை தோல்விகளை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள். யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா டக்குன்னு கோபம் வந்துடும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த விஷயத்தை தூக்கி போட்டு வந்துருவாங்க இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள். அதனால மட்டுமே வாழ்க்கையில நிறைய நடக்கக்கூடிய நிறைய நன்மைகளையும் நிறைய விஷயங்களையும் இழக்கக்கூடிய நபர்களாக இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். தன்னுடைய குழப்பமான மனநிலையின் போது ஒரு விஷயம் வந்து இப்போ நமக்கு நடக்கலை அப்படின்னா டென்ஷன் ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குழப்பமான மனநிலை மனநிலையின் போது நிறைய விஷயங்களை நான் ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியாத நிலை வந்து இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். தொழில் சார்ந்த வகையிலும் சில ஞாபக மறதிகளை கொண்ட நபர். யாருக்கு எப்போ இந்த விஷயத்தை கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம், யாருக்கு எப்போ இந்த எந்த கஸ்டமருக்கு இந்த பொருளை கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம், எப்போ கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம், இந்த மாதிரியான விஷயமெல்லாம் தொழில் சார்ந்த வகையிலும் சில ஞாபக மறதிகளை கொண்ட நபர்களாக இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கோப குணத்தின் காரணமாகவே நிறைய விஷயங்களை வாழ்க்கையில் இருந்துருவாங்க இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள். நல்ல ஒரு சுக நல்ல ஒரு சுகபோஜனம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதாவது நாலு இட்லி நாலு வகையான சட்னி குடிச்சிட்டு வச்ச மாதிரி காப்பி கொண்டு வான்னு ஒரு காமெடி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுகபோஜன பிரியர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு அசைவ பிரியர்களாக இருப்பார்கள். நிறைய இருக்கணும், அது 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 அதுன்னு இருக்கணும். எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு பீஸ் வேலை முடிஞ்சு எடுத்துகிட்டு போய்க்க, மீதி இருந்தால் எடுத்துகிட்டு போயிரு, அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. அந்த மாதிரி சுகபோஜன பிரியர்களாக இருப்பார்கள் இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு கிடைத்த ஒரு யோகம் வரம் என்ன அப்படின்னா, இவர்களுக்கு கிடைத்த தாய் தந்தையர் மட்டுமே. எல்லா விஷயத்திற்குமே முன்னாடி இவங்களுக்காக நின்று செயல்படக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசி சிம்மலக்கணத்தில் பிறந்தவர்களுடைய தாய் தந்தையர் ரெண்டு பேருமே இருப்பாங்க. நல்ல ஒரு விடாமுயற்சியுடைய தாய் தந்தையர் கொண்டவர். வாழ்க்கையில் நிறைய விஷயங்களுக்காக விடாமுயற்சியுடன் போராடி சில விஷயங்களை அடைந்த தாய் தந்தையர்னு ஒருத்தர் இருப்பாங்க. அம்மா அப்பாலாம் படாத கஷ்டம் இல்லடா, வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டத்தை பட்டு எங்களெல்லாம் வளர்த்தாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு நாங்கள் முன்னேறி இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி விடாமுயற்சி கொண்ட தாய் தந்தையரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். எங்கள் அப்பாக்கெல்லாம் கோவம் வந்துச்சே முடிஞ்சிச்சுடா அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி கோப குணம் கொண்ட தந்தையாரை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அதிகப்படியான சுய முயற்சி கொண்ட தந்தையாரை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த சிம்மத்தில் பிறந்தவரது தந்தையார் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய தந்தையாரா இருப்பார். இந்த சிம்மத்தில் பிறந்தவரது தந்தையார் எந்த சூழலுக்கும் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்னு ஒருத்தர் இருப்பார். வசதி இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்வார், வசதி இல்லாட்டி அதுக்கு தகுந்த மாதிரி வருவார். ஆயிரம் ரூபா ஜோப்பில் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வருவார், நூறுரூவா ஜோப்பில் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வருவார். அந்த மாதிரி தந்தையாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, நல்ல ஒரு உத்தம குணம், தெய்வ அருளோடு பிறக்கக்கூடிய குழந்தைகளாக இருப்பார்கள். இறைநாட்டத்தை தனது குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே சொல்லி கொடுத்து கொடு வளர்க்கக்கூடிய குழந்தைகளாக வளர்க்க வளர்க்கக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசி சிம்மலக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல ஒரு குணம், இயற்கை அருள், உத்தம குணம்டா, நல்ல குழந்தைடா, தங்கமான குழந்தை, இப்பயே பாடுற கையெடுத்து எப்படி சாமி கும்பிடுதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இறைநாட்டத்து இறைநாட்டத்தோடு பிறக்கக்கூடிய குழந்தைகளாக இருப்பார்கள். குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த இறை நம்பிக்கை, இறை பக்தி அதையெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இயற்கையாகவே மற்றவர்களுக்கு துரோகம் நினைக்காத, மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்காத கலத்திரத்தை பெறக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. இப்போ ஒரு வரக்கூடிய கலத்திரம்னு ஒன்று இருக்குன்னு வச்சுங்க, கணவனோ மனைவியோ அப்படி இருக்காங்கன்னா மற்றவர்களுக்கு ஒரு கெடுதல் நினைக்கக்கூடாது, நம்மளால மற்றவங்க கெட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய கலத்திரத்தை பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த இவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம். எல்லாம் இருந்தாலும் கூட பல நேரங்களில் கலத்திரத்திடம் மன வேறுபாடு, கருத்து வேறுபாடுகளை சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த சிம்மராசி சிம்மலக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. இவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மனக்கசப்பு வந்துகிட்டே இருக்கும். இந்த சிம்மராசி சிம்மலக்னத்தில் பிறந்தவர்கள் கலத்திரம் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் எடுத்துக்கங்க, ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண் எடுத்துக்கங்க. கலத்திரத்துக்குள்ள அடிக்கடி வந்து அந்த மனக்கசப்பு வந்துகிட்டே இருக்கும். மன கணவன் மனைவிக்குள்ள அவங்க சொல்றது இவங்களுக்கு பிடிக்காது, இவங்க சொல்றது அவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற அந்த தன்மை கொண்ட நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த சிம்மராசி சிம்மலக்னத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே தொழில் சார்ந்த வகையில் அந்த கடன் பிரச்சனைகள், எதிரி பிரச்சனைகளை அடிக்கடி வாழ்நாளில் சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த சிம்மராசி சிம்மலக்னத்தில் பிறந்தவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். குழந்தைகளை பற்றின ஏதோ ஒரு மனக்கவலை, அது என்னவா வேணா இருக்கலாம். ஒன்றா படிக்காம இருக்கலாம், இல்லை சேட்டை பண்ணிகிட்டே இருக்காண்டா. நல்ல குழந்தைகள், தெய்வ அம்சம் பொருந்திய குழந்தைகளாக இருந்தாலும் கூட கொஞ்ச நாள் சேட்டை பண்ணுவாங்க, நம்ம டென்ஷன் ஆகும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி குழந்தைகளை பற்றி என்னங்க படிக்கவே மாட்டேங்கிறான், எதை சொல்றது கேட்க மாட்டேங்கிறாங்க இப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு மனக்கவலை, குழந்தைகளை பற்றின மனக்கவலை கொண்ட நபர்களாக இந்த சிம்மராசி சிம்மலக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். வாழ்வில் இவர்களை மாதிரி தொழிலை எவனும் நேர்த்தியாகவும் அழகாகவும் அந்த திறமையாகவும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கலைநயத்தோடு ஒரு இப்போ நீங்கள் ஒரு வேலையை கொண்டே கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த வேலையை சீக்கிரம் முடிச்சு கொடுத்து விட்டுறணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அந்த வேலையில ஃபினிஷிங் இருக்கணும். அவன் நம்ம வேலையை முடிச்சு கொடுத்தோம்னா அந்த வேலையை பார்த்தானா இவன் நம்ம எப்படி இவ்வளோ அழகாக செஞ்சிருக்கான் அந்த வேலையை அப்படிங்கிற அந்த தொழிலை அழகாகவும் நேர்த்தியாகவும் கலைநயத்தோடு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இந்த சிம்மராசி சிம்மலக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைத்த ஒரு லாபம் என்ன அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவர்களுடைய பேச்சு, அதுதான் வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு லாபம். எந்த ஒரு விஷயத்தையும் பேசி சாதிக்கக்கூடிய வல்லமை, அந்த சாதுரிய புத்தி, சந்த சமயோஜித புத்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்துல பேசி வித்து குடுறா, அது வித்து எப்படியா காசாக்கி குடுறான்னா அந்த பேசி அதை வித்து காசாக்கி கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எந்த இடத்திலும் தைரியமாக சில விஷயங்களை பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த சிம்மராசி சிம்மலக்னத்தில் பேச்சு தான் இவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு லாபம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனதை பல நேரங்களில் விரயம் செய்யக்கூடிய நபர்கள் இந்த சிம்மராசி சிம்மலக்னத்தில் பிறந்தவர்கள். மனசை தேவையில்லாத விஷயத்தின் மேலெல்லாம் அந்த அலைபாயப்படுறது. இதனாலேயே பல விரயங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இதனாலே பார்த்தீங்கன்னா மன உளைச்சல்களை சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த சிம்மராசி சிம்மலக்னத்தில் பிறந்தவர்கள். ஒரு மனசு தேவையில்லாத விஷயங்களை அலைபாய் விட்டு அந்த சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கிறது, ஒரு வீடு சார்ந்த வகையில், வாகனம் சார்ந்த வகை, வாகனம்லாம் எடுத்தாங்கன்னா அந்த அதுக்காக தேவையில்லாமல் செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான மனம் சார்ந்த வகையில் சில விரயங்களை செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். அதன் மூலமாகவே சில மன உளைச்சல்களையும், ஏன்டா இதை போய் நம்ம பண்ணிட்டு வந்த தேவையில்லாத செலவு பண்ணிட்டு வந்திருக்கோமே அப்படிங்கிற மாதிரியான மன உளைச்சல்களையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசி சிம்மலக்கணத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் பொதுப்படையாக இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள், சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள், அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சில காலபுருஷ தத்துவத்தோடு இணைத்து சில பலன்களை நாம் சொல்லியிருக்கோம். இதை அவரவர் சுய ஜாதகத்தின் அடிப்படையில், அவரவர் லக்னத்தின் அடிப்படையில் பலன்களை துல்லியமாக சில விஷயங்களை நம்மளால் சொல்ல முடியும். நான் போட்டிருக்க பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.